வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ, ஸோ கொஞ்சம் லாங்காக இருக்கும், கொஞ்சம் பேசலான் இருந்தேன். இன்றைக்கி வந்து ரெண்டு பெண் பிள்ளைங்களுக்கு கருத்தடை பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்து பழனியப்பா தெரு, சூர்யா நகர், அங்கே இருக்க பிள்ளைங்க தான். அழகாக தூக்கி கொடுத்துட்டாங்க. கொண்டு போய் சர்ஜரி முடிச்சுட்டு திரும்பி அவங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டோம். பிள்ளைங்க இப்போ நல்லா இருக்காங்க. அந்த அந்த சர்ஜரி பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுவோம், அதுக்காக தான் கொஞ்சம் லென்த்தான வீடியோ போட்டிருக்கேன். தூக்கி நம்மகிட்ட வந்து மூணு அடி கூண்டு இருக்குங்க. ஸோ ஃப்ரீயாக தான் பிள்ளைங்க உள்ளே இருப்பாங்க, ஸ்பேஸ் நல்லாவே இருக்கும். கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு பிள்ளைக்காக தான் சர்ஜரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட் அனஸ்தீஷியா. அனஸ்தீஷியாவில் முக்கியமான விஷயம் ஆக்சிஜன் அனஸ்தீசியா. ஸோ சிலிண்டர் மூலயமா அனஸ்தீசியா கொடுப்பாங்க சர்ஜரி அப்போ. ஸோ அது கொஞ்சம் அட்வான்ஸ்டு. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ப்ராப்பராக அவங்களுக்கு வேக்சினேஷன், அந்த தச்ச இடத்துல வந்து பேண்டேஜ் ஒட்டுறது, அது போக ரேபிஸ் வேக்சினேஷனும் போட்டுருவோம், நைன் இன் ஒன் வேக்சினேஷனும் போட்டுருவோம். அது போக அந்த பெட் கார்டு ஒன்று நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நார்மலாக மற்ற பிள்ளைங்களுக்கு எப்படி வீட்டில் வளர்க்குற பிள்ளைங்களுக்கு பண்ணுறோமோ அதே சேம் தான். அவங்களுக்கு என்ன வேல்யூவோ அதே தான் தெருவில் இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கும் ஒரே வேல்யூ தான். கிவா ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வீட்டில் வளர்க்குறது கொஞ்சம் வசதி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட்டு நாய் நாய் தானே, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். அது எந்த ரகமாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கிவா ஃபவுண்டேஷன் பெல்ட்டும் கொடுத்துட்டோம். பெல்ட்டு கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனும் இருக்குது. ஏன்னா போஸ்ட் கேர் வந்து அவங்க பார்க்கும்போது நம்ம கேஜில் வச்சும் பார்க்கலாம், இல்லாட்டினா அவங்க வந்து போர்ட்டிக்கோவில் வச்சுருக்காங்க. சம் அவங்க ஓடி எஸ்கேப் ஆகக்கூடாது, அந்த பர்பஸ்க்காகவும் நம்ம கழுத்தில் செயின் போட்டு பார்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் டேப்லெட்ஸ் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி நிறையா பேர் கால் பண்ணுறீங்க. நிறையா பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் வளரல. இப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பத்து பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது. பட் இவங்கெல்லாம் அடிஷ்னலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நாளைக்கு ஒரு மூணு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மந்த்து பதினஞ்சு டார்கெட்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஒரு அஞ்சு அடிஷ்னல், லாஸ்ட் மந்த் ஒரு மூணு அடிஷ்னல் பண்ணியிருக்கோம். அதையும் சேர்த்து தான் நான் கீழே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் டீட்டெயில்ஸில். ஓகே, கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு மனசில் ஒரு தனி சந்தோஷம் இருக்குங்க. நன்றிங்க.